Hello friends, welcome to Sam Sugi home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? போன வாரத்தில் எங்கள் ஊரில் ரொம்ப நல்ல மழை. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் மழைனா மழை, அப்படி ஒரு மழை, விடாத மழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு. இந்த சாரல் தண்ணிப்பட்டு வீட்டு முன்னாடி இவ்வளோ தண்ணி தேங்கிறது, அவ்வளோத்தையும் தள்ளி விட்டுட்டு இருந்தேன். சில நேரத்தில் நம்மளை குறை சொல்கிறதுக்குனே சில பேர் வந்து வருவாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, இது இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில டைமில் நம்மளை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்காக சொல்லுவாங்க. அது நல்ல விஷயம். அதில் வந்து நம்ம நிஜமாகவே நம்ம மேலே தப்பு இருந்தது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் குறை சொல்கிறது அப்படிங்கிறது வேறு. எது எடுத்தாலும் குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதாவது நல்ல விஷயங்களே பார்க்க மாட்டாங்க, எது குறையா இருக்குதோ அதை மட்டும் பாயிண்ட் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி சொல்கிறவங்க உங்கள் லைஃப்பில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குறை சொல்கிற வாயை வந்து பெரிய செங்கல் வச்சு அடைச்சாலுமே இந்த செங்கல் சரியில்லை அப்படின்னு குறை சொல்லுமா. ஆக மொத்தத்தில் என்ன தெரியுது, மாற்றவே முடியாது. சில பேர் வந்து அந்த மாதிரியே பழகிருப்பாங்க. குறைய மட்டுமே கண்டுபிடிச்சி அந்த குறைய வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எது வந்து நிறைவாக இருக்குதோ அதை மட்டுமே நம்ம பேசணும், அதை மட்டுமே நினைக்கணும். நம்ம லைஃப்லேயும் நம்ம அதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தவங்க லைஃப்லேயும் இருக்கிற நிறைவான விஷயங்களை தான் பார்க்கணும். அப்படி செய்யும்போது எது குறைவாக இருக்குதோ அது தன்னாலே காணாமல் போயிடும்.